பேசுகிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தா திருப்பி அதே பழைய குருடி கதை துரடின்ற கதையிலேயே திருப்பி அதே தான் அந்த செத்த பாம்பையே திருப்பி திருப்பி அடிக்கிற மாதிரி எனக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி, வேறு யாருமே இல்லை, யாருமே இல்லை, என்னை தொட்டு பார்த்தா என்னை தொடாதீங்க, எனக்கு என்ன பேசுகிறீங்கன்னே ஒன்றுமே புரியல Vijay. அதாவது உ- உங்ககிட்ட என்ன பிளான் இருக்குன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்களே. நீங்கள் கடைசி வரையுமே நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் மாற்று அரசியல்னு சொல்கிறீங்களே தவிர்த்து உங்ககிட்ட என்ன பிளான் இருக்குது, நீங்கள் அதுக்கு என்ன முன்னெடுப்பு நடத்துகிறீங்க, எதுவுமே சொல்ல மாட்டீங்க. உங்கள் ஸ்பீச்சில் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, பரந்தூரில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து மக்கள் சந்திப்பை நான் ஸ்டார்ட் பண்ணேன், நான் வந்து எனக்கு அது ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு இது இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. பரந்தூருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பக்கமே வரலையே. நீங்கள் எங்கே போனீங்க? நீங்கள் நீங்கள் வந்து பரந்தூருக்கு வந்துட்டு நீங்கள் அதுக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்டீங்க. நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணலைன்னா நான் மக்களை திரட்டி வந்து இதுக்கு கூப்பிட்டு வருவேன். ஆஹ்.